ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக 3/4/2024 புதன்கிழமை அன்று மதியம் நண்பகல் 12 மணியளவில் மினி பேருந்து நிலையம் அருள்மிகு விநாயகர் ஆலயம் கருவூரார் சன்னதி முன்புற வளாகத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான நோய் தீர்க்கும் தாகத்தை தணிக்கும் நீர்மோர் சுமார் 900 நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் உயர்திரு செங்குட்டுவன் அவர்கள், வள்ளுவர் மேலாண்மை கல்லூரி நிர்வாகம் மற்றும் குடும்பத்தார்கள். சித்தர்கள் ஞானியர்களை வழிபட்டு பூஜை செய்த நீர்மோர் அன்னதான உபயம் செய்துள்ளார்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு பழனிசாமி 9095516455. நன்றி, வணக்கம்.
தவத்தால் எந்தன் ஒளி கொண்ட தன்னிகரில்லா அரங்கனே, சிவத்தாலாகும் செயல் எல்லாம் ஜீவதயவால் கண்ட தேசிகனே. தவத்தால் எந்தன் ஒளி கொண்ட தன்னிகரில்லா அரங்கனே, சிவத்தாலாகும் செயல் எல்லாம் ஜீவதயவால் கண்ட தேசிகனே. தேசம் காக்கும் உன் எண்ணம் தெளிவு கொண்ட உன் தர்மம், நேசம் வளர்த்து தொண்டர்களை நெகிழ வைக்கும் மகாரங்கனே. தேசம் காக்கும் உன் எண்ணம் தெளிவு கொண்ட உன் தர்மம், நேசம் வளர்த்து தொண்டர்களை நெகிழ வைக்கும் மகாரங்கனே. தவத்தால் எந்தன் ஒளி கொண்ட தன்னிகரில்லா அரங்கனே, சிவத்தாலாகும் செயல் எல்லாம் ஜீவதயவால் கண்ட தேசிகனே.